நாடே பரபரப்பா பேசிட்டு இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் இன்னைக்கு நடந்திருக்கு.
ம்.
அந்த விஷயம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு ரெண்டு நாள் விவாதம்லாம் போயிட்டு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அது நடந்துருச்சு. அது என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு ஷோல போய் பார்த்துருவோம்.
ம் டீட்டெயிலாக பேசிடுவோம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. மக்களவை எம்பி பதவியிலிருந்து Rahul Gandhi யை தகுதி நீக்கம் செஞ்சிருக்காங்க. அதுதான் இன்னைக்கு இந்த பெரிய பிரேக்கிங் நியூஸா இருந்துட்டு இருக்கு.
ஆமா, இந்தியாவை முழுக்க பேசப்பட்டுட்டு இருக்கு. சில வெளிநாடுகள்லையும் இந்த செய்தி வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
ஏன்னா இந்தியாவோட முக்கிய எதிர்க்கட்சியான காங்கிரஸோட ஃபேஸ்னா அது Rahul Gandhi தான். அவரோட எம்பி பதவி பறிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது வந்து பெரிய செய்தியா இருக்கு.
ம்.
நம்ம நேத்தே வந்து ஷோல பேசியிருந்தோம். அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலில் பிரச்சாரத்துல போது Rahul Gandhi பேசின விஷயம் வந்து பயங்கர பிரச்சனையாச்சு. என்னன்னா, அது மோடின்னு பேர் வச்சிருக்கவங்க எல்லாமே வந்து திருடங்களா தான் இருப்பாங்க போல அப்படின்னு அவர் பேசினாரு.
ஆமா.
அது வந்து அந்த மோடின்னு பேர் வச்சிருக்க எங்க சமூகத்துக்கே கேடா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அந்த குஜராத்ல வந்து கொந்தளிச்சாங்க.
ம்.
அதை ஒட்டி ஒரு வழக்கு வந்து நடந்துட்டு இருந்துச்சு. அந்த வழக்குல நேத்து சூரத் நீதிமன்றம் வந்து அவருக்கு இரண்டு ஆண்டுகள் சிறை அப்படிங்கிற தண்டனை விதிச்சாங்க.
ம்.
அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு வந்து அந்த ராகுல் காந்தியோட பதவி வந்து பறிக்கப்பட்டிருக்கு.
ஸோ அதாவது ரெண்டு வருஷம் ஒரு எம்பி வந்து ரெண்டு வருஷம் வந்து குற்றவாளி அப்படின்ற தண்டனையை வாங்கிட்டாருன்னா அந்த நிமிஷத்துல இருந்தே டிஸ்குவாலிஃபை பண்ணலாம் அப்படிங்கிற அந்த சட்டத்தை பயன்படுத்தி மக்களவை செயலகத்திலிருந்து இந்த அறிவிப்பு வந்திருக்கு.
ம். ஆமா, இந்த சட்டம் வந்து ஏற்கனவே நம்ம இந்திய அரசியல் அமைப்புல இருக்கு. அதாவது ரெண்டு அல்லது ரெண்டு ஆண்டுகளுக்கு மேல ஒரு எம்பிக்கோ எம்எல்ஏக்கோ வந்து தண்டனை, சிறை தண்டனை கிடைச்சதுன்னா அவங்களோட பதவி வந்து உடனடியா பறிபோயிடும் அப்படிங்கிறது.
ம்.
இந்த சட்டத்தை எதிர்த்து ஒரு வழக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல போட்டாங்க. என்னன்னா ஒரு பொதுநல வழக்கு. அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி வந்து சில பேர் வந்து மேல்முறையீடு அப்படிங்கிற விஷயத்தை வச்சு தப்பிச்சிடுறாங்க, சில எம்பிக்கள் சில எம்எல்ஏக்கள்.
ஆ. ஆ.
அதனால அந்த தீர்ப்பு வந்த உடனேயே வந்து பதவியை பறிக்கப்படணும் அப்படிங்கிறத அந்த வழக்குல வந்து போட்டிருந்தாங்க மனுவா.
ம். ம்.
அதுக்கு உச்சநீதிமன்றமும் சொல்லியிருந்தது, இந்த மாதிரி ரெண்டு ஆண்டுகள் சிறைன்னு வந்துருச்சுன்னா உடனடியாக அந்த எம்பியோ எம்எல்ஏயோ பதவி நீக்கப்படணும் அப்படின்ட்டு.
ம்.
அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு வந்து நீக்கப்பட்டிருக்கு. ஆனா இதுக்கிடையில வந்து அந்த டைம்ல பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் என்ன பண்ணியிருந்தாருன்னா, ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வந்துருச்சுன்னா ஒரு மூணு மாசம் வந்து அவங்களுக்கு அவகாசம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தாரு மன்மோகன் சிங்.
ஆ. ம். ம். ஓ! ஆமா.
அதை வந்து Rahul Gandhi யே அந்த டைம்ல, அப்ப Rahul Gandhi வந்து காங்கிரஸோட துணைத் தலைவரா இருக்கிறாரு. அப்போ வந்து அவர் ஒரு பிரஸ் மீட் வச்சு இது ஒரு முட்டாள்தனமான முடிவு அப்படின்னு மன்மோகன் சிங் முடிவுக்கே எதிராக பேசினாரு.
ம். ஆமா.
அந்த பிரஸ் மீட்லேயே வச்சு அது தொடர்பான அந்த சட்ட திருத்தத்துக்கான அந்த பேப்பர்லாம் வந்து அங்கேயே கிழிச்சு போட்டாரு.
கிழிச்சு போட்டாரு.
கிழிச்சு போட்டதே பெரிய விவாதமாச்சு.
அதான் கொஞ்சம் அவசரப்பட்டோமோன்னு இப்ப யோசிச்சிருக்காரோ என்னன்னு தெரியல. ஏன்னா அந்த சட்டம் இருந்திருந்தா இப்ப அவருக்கு மூணு மாசம் டைம் இருக்கு.
ஆமா, ஏன்னா அது
இந்த மேல்முறையீடு போய் அந்த ச- ஒருவேளை உச்சநீதிமன்றம் மேல்முறையீடு போனீங்கன்னா அங்க போய் அந்த சட்டத்தை ரத்து செய்யறதுக்கான இந்த தண்டனையை வந்து ரத்து வாங்குறதுக்கான வாய்ப்பு அவருக்கு இருந்திருக்கலாம்.
ஆமா மூணு மாசம் ம் ஆமா தண்டனையை வந்து திரும்ப பெறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு.
ம்.
ஆனா வந்து அந்த சட்டம் வந்து இவர் எதிர்த்ததுனாலே அந்த டைம்ல வந்து அந்த சட்டம் வராம போயிடுச்சு.
ஆமா.
அதுக்கப்புறம் தொடர்ச்சியா அந்த சட்டத்தின்படி நிறைய எம்எல்ஏக்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணுல லாலு பிரசாத் யாதவ் வந்து அந்த கேஸ்ல அவரோட எம்பி பதவியை வந்து இழந்தாரு.
ம்.
இப்ப சமீபத்துல போன பிப்ரவரி மாசத்துல வந்து சமாஜ்வாடி கட்சியோட எம்எல்ஏ அப்துல் அப்துல்லா அவர் வந்து பதவி இழந்தாரு. இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துட்டு இருந்தது அங்கேயும் இங்கேயுமா.
ம்.
இப்ப Rahul Gandhi பதவியே போயிடுச்சுங்கிறதுனால பெரிய விவாதமா இருக்குது.
ஆமா, கண்டிப்பா. ஏன்னா இன்னொரு பக்கம் காங்கிரஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, மல்லிகார்ஜுன கார்கே என்ன சொல்றாரு, அதானி விஷயத்தை என்னைக்கு Rahul Gandhi கையில எடுத்தாரோ அன்னையில இருந்தே வந்து அவர் எப்படியாவது முடக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு தான் இருந்தாங்க.
ம்.
முன்னாடி இருந்தே டிஸ்குவாலிஃபை பண்ணணும்லாம் பார்த்தாங்க, ஆனா முடியல.
ம்.
இன்னைக்கு வந்து அது பண்ணிட்டாங்க. நாங்க உண்மையை பேசுற யாரையுமே வந்து அவங்க வந்து சும்மா விட மாட்டாங்க. இருந்தாலும் நாங்க உண்மையை பேசுவோம், ஜெயிலுக்கு போற நாங்களும் போய் இந்த ஜனநாயகத்தை காப்பாத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிஜேபி தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, சட்டம் இதை தானே சொல்லுது, ஒரு ரெண்டு வருஷம் தண்டனைன்னு வந்துருச்சு அப்படின்னா வந்து பதவி பறிக்கப்படணும் தானே, சட்டப்படி தான் நாங்க நடவடிக்கை, அது நடவடிக்கை நடந்திருக்கு அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க.
ம். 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 ம்.
இருந்தா கூட காங்கிரஸ்ல இருந்து வந்து இவ்வளோ அவசரம் ஏன் காட்டுறீங்க, ஒரு வழக்குல பிஜேபி எம்எல்ஏக்கள் மேல எண்பதுக்கும் மேற்பட்ட எம்பி எம்எல்ஏக்கள் மேல வழக்கு நிலுவையில இருக்கு, அதெல்லாம் நீங்க விசாரிக்கலையான்னு அவங்க ஒரு பக்கம் கேட்டுட்டு இருக்காங்க.
ம். ம். மம்தா பானர்ஜி அதான் சொல்றாங்க, ஏன் இருக்கிற கேஸ் கிரிமினல் கேஸ் இருக்கிற எல்லாருமே பிஜேபியில தான் சேர்றாங்க, பிஜேபியில தான் பல எம்பிக்கள் மேல கிரிமினல் வழக்குகள் இருக்கு, ஆனா அவங்களுடைய நடக்கக்கூடிய நடவடிக்கை பாத்தீங்கன்னா இப்படி இருந்துட்டு இருக்கு.
ம்.
இந்த பிஜேபி ஆட்சியில வந்து ஜனநாயகத்துக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு மம்தா பானர்ஜியும் வந்து குரல் கொடுத்திருக்காங்க.
ம். ஆமா, கனிமொழி இங்க திமுக எம்பி கனிமொழி, திருமாவளவன் விசிக எம்பி, இவங்க எல்லாமே வந்து இது ஒரு ஜனநாயக படுகொலை, அவசரமா வந்து வழக்கை விசாரிச்சு Rahul Gandhi போட்டியிடக்கூடாது அடுத்த தேர்தல்லன்னு ஒரு குறிக்கோளோட தான் இதை பண்ணியிருக்காங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
காங்கிரஸ் தரப்புல பொதுவா நம்ம பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, அதானியை வந்து காப்பாத்துறதுக்காக தான் Rahul Gandhi வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஓ. ம்.
அதை தாண்டி அவர் வந்து ஒரு பாரத் ஜோடோ யாத்திரை மூலமா அவருக்கு ஒரு பரவலான வரவேற்பு கிடைச்சது இந்தியா முழுக்க, அதனால பயந்துட்டாங்க அப்படிங்கிறதையும் அவங்க சொல்றாங்க.
ம். ம்.
யூகேல வேற போய் பேசினாரு, மோடியோட இமேஜ் வந்து வெளிநாடுகள்ல தான் ஹையா இருந்தது, அதையே சரிக்கிறாரு அப்படிங்கிறதுனாலதான் அவரு ம்.
ஆமா, அதான் கரெக்டு. யோசிச்சிருப்பாங்க கண்டிப்பா. என்னன்னா பிரதமர் மோடி அவருடைய இமேஜ் தான் எப்பயுமே வந்து பெரிய அளவுல வந்து வெளியே தெரிஞ்சிட்டு இருக்கும். கடந்த ஒரு ஆறு மாசம் நம்ம எடுத்து பார்த்தோன்னு வைங்களேன், நீங்க வந்து பாரத் ஜோடோ யாத்திரை, அதுக்கப்புறம் அதானி விவகாரத்தை எழுப்புனது, அதே மாதிரி பிரிட்டன்ல போய் பேசுனது, அதுக்கப்புறம் வந்து இங்க வந்து இப்ப வரைக்குமே நாடாளுமன்றம் இன்னைக்கு வரைக்குமே வந்து முழுசா செயல்பட முடியல.
ம். ம். ம்.
பாஜகவே அமளியில் ஈடுபடுறாங்க Rahul Gandhi மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
மன்னிப்பு கேட்கணும்னு.
சோ அந்த அளவுக்கு ராகுல் காந்தி ஒரு பக்கம் அட்டென்ஷன் சீக்கிங் அந்த இடத்துல ஒரு முக்கியமான இடத்துக்கும் வந்து வந்துட்டாரு அப்படின்றது இங்க இடத்துல நம்ம தவிர்க்க முடியாது.
ம். ஆமா. இது கபில் சிபல் என்ன சொல்லியிருக்காருன்னா, மூத்த வழக்கறிஞர், முன்னாள் காங்கிரஸ் தலைவர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி இப்போ அது அவர் பதவி பறிக்கப்படும் தான், அதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறத நேத்தையே சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
அதை தாண்டி இன்னொரு விஷயம் சொல்றாரு, இப்போ உயர்நீதிமன்றத்துக்கு போறாங்க, அங்க வந்து இந்த தீர்ப்பு செல்லாது அப்படின்னு வந்துருச்சுன்னா நிரபராதி, அதாவது குற்றமற்றவர்னு அந்த கோர்ட்ல சொல்லிட்டாங்கன்னா இவரோட பதவி வந்து திரும்ப கொடுத்துருவாங்க எம்பி பதவிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம். ம்.
அது வந்து ஒரு மாசம் டைம் கொடுத்துருக்காங்க உயர்நீதிமன்றத்துக்கு.
ஓகே. ம்.
உயர்நீதிமன்றத்திலையும் இந்த வழக்கு நிக்கல அப்படின்னா உச்சநீதிமன்றத்துக்கு போகிறதுக்கு காங்கிரஸ் தயாரா இருக்காங்க. ஒருவேளை உச்சநீதிமன்றத்திலையும் அவருக்கு வந்து அந்த இரண்டு ஆண்டு சிறைன்னு சொல்லிட்டாங்கன்னா அவர் சிறைக்கு போக வேண்டிய நிலை ஏற்படலாம்.
ம்.
சிறைக்கு போறது மட்டும் இல்லாம அவர் வெளியே வந்ததுக்கப்புறம் ஒரு ஆறு ஆண்டுகள் வந்து தேர்தலில் போட்டியிட முடியாது அப்படிங்கிற தகவலும் இருக்கு.
ம். முடியாது.
இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு இப்ப.
ம்.
அதாவது அதானிக்காக தான் காப்பாற்றப்பட்டிருக்காருன்னு தொடர்ச்சியா குற்றச்சாட்டை இப்ப வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
எல்லா மாநிலங்களையும் மிகப்பெரிய போராட்டம் நடத்துறதுக்கும் காங்கிரஸ் வந்து ஆயத்தமாகிக்கிட்டு இருக்கு.
கரெக்ட். இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க பிஜேபி, வாய் இருக்குன்னு இஷ்டத்துக்குலாம் பேசக்கூடாது, அவமதிக்கிற மாதிரி என்ன வேணா பேசிடுவீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கிறாங்க.
ம்.
ஆனா இன்னொரு பக்கம் காங்கிரஸ் அதுக்கு பதில் கேட்கிறாங்க, நீங்க எவ்வளோ ஹேட்ரட் வந்து பாஜக எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் எவ்வளவு பேர் வந்து வெறுப்பு கருத்துக்களை வந்து பேசிட்டு இருக்காங்க, ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டியை டார்கெட் பண்ணதான் சொல்றீங்க, இஸ்லாமியர்களை வந்து எவ்வளவு தூரம் வந்து பாஜக டார்கெட் பண்ணி ஊபி முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தால வெளிப்படையாவே வந்து வந்து பேசுற அளவுக்கு இருந்துட்டு இருக்காரு.
ம். ம். முதல்வர்.
அவங்க மேலெல்லாம் எந்தவித நடவடிக்கையும் எந்தவித சட்ட நடவடிக்கையும் வந்து முறையா நடக்காத போது இங்க மட்டும் எப்படி நீங்க டார்கெட் பண்றீங்க அப்படின்றது காங்கிரஸ் தரப்புல இருந்து வைக்கிற வாதமா இருக்கு.
ஆமா, காங்கிரஸ்ல இருந்து தான் சொல்றாங்க. நீங்க நேருவே எவ்வளவோ பேசியிருக்கீங்க, அதை தாண்டி ஒரு சமூகத்தையும் ஒரு கம்யூனிட்டியே வந்து நீங்க நிறைய பேர், அதாவது முக்கியமான பொறுப்புல இருக்கிற இவங்கெல்லாம் பேசினா கூட அவங்க மேல வழக்கு பாயல.
ம். ம்.
இதுல வழக்கு பாஞ்சது மட்டும் இல்லாம உடனடியா தீர்ப்பும் இவ்வளவு சீக்கிரம் வந்து தீர்ப்பு வந்திருக்கு, பதவியும் உடனடியா பறிக்கப்பட்டிருக்கு.
ம்.
இது எந்த வகையிலையும் நியாயம் இல்லை, ஒரு ஜனநாயக படுகொலை அப்படிங்கிறது காங்கிரஸோட வாதமா இருக்கு.
ம்.
இப்போ வந்து சோனியா காந்தி வந்து காங்க Rahul Gandhi யோட வீட்டுக்கு வந்திருக்காங்க.
ஓகே.
அவசர ஆலோசனை நடந்துட்டு இருக்கு.
ம்.
கார்கே வந்து நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை வந்து நாங்க கோருவோம்னு சொல்லியிருக்காரு. என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஸோ என்னன்னா இவ்வளவு தூரம் பிரச்சனை ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் இதை வந்து காங்கிரஸ் எப்படி கையாள போறாங்க அப்படிங்கிறதுலதான் அவங்களுடைய அரசியல் எதிர்காலம் இருந்துட்டு இருக்கு.
ம்.
இதை வந்து இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஒரு சைடு இதை நல்ல ஒரு மைலேஜா காங்கிரஸ் எடுத்துக்க வாய்ப்பும் இருக்கு, இதை அவங்க வந்து நல்லா பயன்படுத்திறதுக்கான வாய்ப்பும் இருக்கு.
ம். ம். ம்.
இல்ல இன்னொரு சைடு வந்து பிஜேபி அவங்க வழக்கம் போல அவங்க ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தாங்கன்னா அந்த எழுச்சியை வந்து ஒடுக்கிறதுக்கான வாய்ப்பாகவும் இருக்கு.
வாய்ப்பாகவும் இருக்கு. ஆனா இது பொதுவா பொது வெளியில பார்க்கும்போது Rahul Gandhi க்கான ஒரு மைலேஜா இருக்கு.
ம்.
ஆனா அது கட்சிக்கான மைலேஜா மாறுமா இல்லையாங்கிறது காங்கிரஸோட நடவடிக்கையை பொறுத்து தான் இருக்கு.
மாறுமா? கண்டிப்பா.
இதுக்கு என்ன எதிர்வினை ஆற்ற போறாங்க காங்கிரஸ் அப்படிங்கிறத வரும் நாட்கள்ல தான் நம்ம பார்க்கணும்.
ம்.
ம்.
வருண், இன்னைக்கு சட்டமன்றத்துல என்ன நடந்துச்சு?
சட்டமன்றத்துல நிறைய விஷயங்கள் நடந்தது. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எடப்பாடி இன்னைக்கு ஆப்சென்ட் ஆயிட்டாரு.
ம். ஓ, நேத்து வந்து ம்.
நேத்து நேத்து நடந்ததுல கொஞ்சம் கடுப்பாயிட்டாருன்னு நினைக்கிறேன். நேத்தே கோவமா தான் இருந்தாரு.
ம்.
இவர் பக்கத்துல உட்காரணும், வேணாம் போ வேணாம்னு முடிவு பண்ணிட்டு போய் வரல போல அவரு.
ஓஹோ,
இன்னொரு பக்கம் அன்பில் மகேஷ் பேசிட்டு இருந்தாரு இன்னைக்கு, பாத்தீங்களா?
ஆமா, பேசியிருந்தாரு. அந்த ஐம்பதாயிரம் மாணவர்கள் வந்து ஆப்சென்ட் ஆனாங்கல்ல, ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நீ திமுக கூட்டணி கட்சிகள்ல இருந்துமே வந்து கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்துட்டாங்க, பதில் சொல்லிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்ஹும்.
அன்பில் மகேஷ் வந்து சொன்ன காரணம் என்னன்னா, கொரோனா பேட்ச் இருக்காங்கல்ல, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வந்தப்ப ஆல் பாஸ் பண்ணாங்கல்ல டென்த்ல, அவங்க தான் இப்ப எழுதுறாங்க இந்த டுவெல்த் எக்ஸாம்.
ம். ஓகே.
அதுல இன்னும் நிறைய பேருடைய குடும்பங்கள்ல வந்து பொருளாதார ரீதியா நிறைய பாதிப்புகள் இருக்கு, அதுல இருந்து மீண்டு வர முடியாத குடும்பங்கள்ல இருக்கிற பிள்ளைகள் நிறைய பேர் எழுதாம இருந்திருக்காங்க. ஸோ கொரோனா ரொம்ப முக்கியமான காரணமா இதுல இருந்திருக்கு, அதை நாங்க சரி பண்றதுக்கான முயற்சிகளை ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றாரு.
ம்ஹும். அப்படின்றாரா? கொரோனா முக்கியமான காரணமா?
ம்.
அது முடிஞ்சு அதுக்கப்புறம் ஸ்கூல்லாம் ரீஓப்பன் ஆகி நிறைய பேர் வந்துட்டாங்க.
அதுதான் எனக்கும் புரியல. அப்படியே இருந்தாலும் ரெண்டு வருஷம் டைம் இருந்துச்சு, அந்த மாணவர்கள் என்ன நிலைமையில இருக்காங்கன்னு இவங்க ரெண்டு வருஷம் ஃபாலோ பண்ணியிருக்கலாம்.
ம். ம். ஆமா, ஃபாலோ பண்ணியிருக்கலாம். இன்னொன்னு அதை தாண்டி
ம்.
ம்.
இது இப்படி சொல்லாம விட்டாரு, டென்த் வந்து ஆல் பாஸ் போட்டோம், அதனால எக்ஸாம் ஃபியர்னால தான் வரல அப்படின்னு சொல்லாம விட்டாரு.
<laughs> ஆ.
அதனால இப்படி ஒரு சமாளிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க.
அப்படி சொல்லிட்டு இருக்காரு.
இன்னொரு பக்கம் பிடிஆர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு சட்டமன்றத்துல.
ம்.
என்னன்னா, கேள்வி எழுப்பப்பட்டுச்சு, இந்த மாதிரி மது நுகர்வோரோட எண்ணிக்கை வந்து போன வருஷத்தோட இந்த வருஷம் கூடியிருக்கே அப்படின்ட்டு.
ம். ம்.
அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டை வந்து மற்ற மாநிலங்களோட ஒப்பிடும்போது இங்கே வந்து கம்மி தான் மது எடுத்துக்கிறவங்களோட எண்ணிக்கை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
போன வருஷத்தோட ஏன் இந்த வருஷம் கூடிருச்சு அப்படின்னா, கொரோனானால கொஞ்சம் வீழ்ச்சி அடைஞ்சிருந்துச்சு, அதனால கொஞ்சம் கூடியிருக்கே தவிர இது எப்பவும் உள்ள அளவு தான், அதிகமாலாம் ஆகலைங்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லியிருக்காரு.
ஓஹோ. ஆ. அதுல எதுவும் உனக்கு ஃபீலிங்ஸ் எதுவும் தெரியுதா? மத்த மாநிலத்தோட கம்மியா தான் இருக்கு நம்ம ஊர்ல, அதிகமா இருந்தாவாவது நாங்க இன்னும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி எதுவும் வாய்ஸ் கேட்டுதா?
இதுல இதெல்லாம்
ம்.
அப்படிங்கிற மாதிரிதான் சொல்லியிருப்பாரு போல. ஆனா இதெல்லாம் பெருமையா மற்ற மாநிலத்தோட கம்மியா இருக்குங்கிறது.
ம். ம். ஆமா.
ஆமா, நேத்து வந்து அடுத்தடுத்து வந்து ஆர் என் ரவியும் அண்ணாமலையும் வந்து அமித்ஷாவை சந்திச்சாங்க.
ம். ஆ.
இங்க இருக்கிற திமுகவை சேர்ந்தவங்களாம் என்ன ரெண்டு மாநில தலைவரும் ஒன்னா போயிருக்காங்களே அப்படின்லாம் வந்து கலாய்ச்சிட்டு இருந்தாங்கல்ல.
<laughs> அதானே.
என்னன்னு விசாரிச்சா ஆர் என் ரவி வந்து சில ஃபைல்ஸ்லாம் எடுத்துட்டு போயிருக்காங்களாம். இங்க தமிழ்நாட்டுல அந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்து எதிர்கட்சியெல்லாம் எழுப்பிட்டு இருக்காங்கல்ல, குறிப்பா அந்த ராணுவ வீரர் பிரபுவோட மரணம் வந்து ஒரு பெரிய விஷயமாச்சு.
ம்.
அது தொடர்பா வந்து அந்த சில ராணுவ அதிகாரிகள்லாம் ஆளுநரையே சந்திச்சு சில கோப்புகள்லாம் கொடுத்தாங்க, புகார்லாம் கொடுத்தாங்க.
ம். ம்.
அந்த புகாரோட சேர்த்து இப்போ இந்த திருச்சி சிவா திருச்சியெல்லாம் பிரச்சனையாச்சு, காவல் நிலையத்திலே பிரச்சனையாச்சு. இது தொடர்பான கோப்புகளோட தான் அமித்ஷாவை சந்திச்சிருக்காரு அப்படின்னு வந்து சொல்றாங்க.
கோப்பு கொடுத்தா உடனே நடவடிக்கை எடுக்கிறாப்ல, மசோதா கொடுத்தா மட்டும்தான் எடுக்க மாட்டேங்கிறாரு.
ம் ஆமா, மசோதா தான் அப்படியே இப்ப வேற திரும்ப வந்திருக்கு ஆன்லைன் மசோதா, என்ன பண்ண போறாருன்னு தெரியல.
ஆமா. ம். ஆமா.
இன்னொரு பக்கம் அண்ணாமலையும் மீட் பண்ணியிருந்தாருல.
ஆமா.
ம்
அண்ணாமலை வந்து போய் பார்த்திருக்காரு அமித்ஷாஜியை பார்த்துட்டு. என்னன்னா, கர்நாடகாவுடைய தேர்தல் பொறுப்பாளர்கள்ல இவரே ஒருத்தரா நியமிச்சிருந்தாங்கல்ல.
ம் ஆமா.
ஸோ அது ரிலேட்டடா சில அப்டேட்ஸ் எல்லாம் போய் கொடுத்துட்டு வந்திருக்காராம்.
ம்
யாரு கூட நம்ம கூட்டணி எல்லாம் பிரச்சனையா இருக்கு, நிறைய எதிர்ப்பு நமக்கு இருக்கு, இப்படி இப்படிலாம் டீல் பண்ணணும் அப்படின்னு ஸ்ட்ராட்டஜி போட்டு கொடுத்துட்டு வந்திருக்காரு போல இருக்கு.
ம் ஆமா, காங்கிரஸ்ல காங்கிரஸ் கை ஓங்குது கர்நாடகால அப்படிங்கிறதுனால வந்து இந்த மாதிரி மீட்டிங் நடந்திருக்கதா சொல்றாங்க.
ம். ம். ஆமா, அதை மட்டும் இல்லாம அப்படியே பேசிட்டே இருக்கும்போது அப்படியே நம்ம மாநிலத்துல இந்த அதிமுக கூட நமக்கு ஆகாது போல தெரியுதுங்க ஜி, நம்ம வேணா தனியா வந்து போட்டிடுறதா நம்ம கட்சிக்கு நல்லது அப்படின்னு லைட்டா போட்டு விட்டு வந்திருக்காதாவும் தகவல் வந்திருக்கு.
ம் ஆ இல்ல, அது என்ன சொல்றாங்க கேட்டா, அமித்ஷா தான் போட்டு விடுறாராம் அவர் கார்ல இந்த மாதிரி பேசுங்கன்னு சொல்றாங்க.
ம்.
அது ஒரு தகவல் வேற சொல்றாங்க.
ஓஹோ. ஆ.
என்னன்னா, அமித்ஷா மேலிடத்துல இருந்து சொல்லியிருக்காங்களா, நீங்க சும்மா அந்த மாதிரி பாலை போட்டுட்டே இருங்க, எங்களால வந்து தனிச்சு போட்டியிட முடியும், நம்ம பெரிய கட்சிங்கிற மாதிரி நீங்க பேசிட்டே இருங்க, வாண்டடா வந்து அவங்களே வருவாங்க அதிமுக.
ம். ம். ம்.
சரி, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேர்தல் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், Rahul Gandhi வந்து அவங்க காங்கிரஸ் கூட்டணியில திமுக கூட்டணியில இருக்காங்க, அதனால அவங்கள போய் இவங்க ஆதரிக்க மாட்டாங்க.
ஆ. ம்.
ஒரு பிரதமர் வேட்பாளர் ஆதமி ஆதரிக்கணும்னா நம்ம கிட்ட தான் வரணும்.
வரணும்.
அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவங்கள நம்ம கிட்ட வர வைங்க, அப்பதான் வந்து நம்ம கேட்கிற தொகுதி கிடைக்கும், பதினஞ்சு சீட் வரையும் நம்ம போட்டிடணும்னு வந்து ஒரு டார்கெட் வச்சிருக்காங்களாம்.
ம்.
அதனாலதான் அண்ணாமலை இந்த மாதிரி பேசுறாருன்னு சொல்றாங்க.
ம்ஹும். ஆ.
சிடி ரவியும் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, அண்ணாமலை பேசுனது சரிதான், நம்ம தனிச்சு போட்டிடணும்னு சொன்னா சொன்னாதான் அதிமுக நம்ம கிட்ட வருவாங்கிறத அவர் ஓப்பனாவே சொல்லிட்டாரு.
ம். ஓஹோ.
ஆமா, அந்த மாதிரி கொஞ்சம் கெத்த காட்டினாதான் வருவாங்கங்கிற ரேஞ்சுக்கு அவர் சொல்லிட்டு போயிட்டாரு.
ஓஹோ. ஆ.
அண்ணாமலை பேசுறது சரிதான், அவர் வந்து தனக்குன்னு ஒரு இடத்த வந்து தேடிக்க நினைக்கிறாரு, அதுவுமே தமிழ்நாட்டு அரசியலுக்கு அதுவும் கரெக்ட் தான்றாரு.
ஆ. இவங்க பதினஞ்சு சீட்டு கேட்கலாம் ரைட்டு.
ஆ.
ஆனா அதிமுக என்ன மென்டாலிட்டியில இருக்காங்க பாத்தீங்களா? இன்னைக்கு வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து சட்டமன்றத்துல கே பி முனுசாமி பேசுறாரு, ஆயிரம் தான் பிரச்சனை இருந்தாலும் திமுகவும் அதிமுகவும் தான் சண்டை போட்டுக்கணும், ஓட்டே உங்களுக்கு எங்களுக்கு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சோசகமா ஒரு விட்ட போட்டிருக்காப்புல.
ம். ம்ஹும். ஓ, அப்ப உள்ள விட மாட்டோம் பிஜேபிய அப்படின்னு சொல்றாரு அவரு.
ஆஹ் முட முட மாட்டோம்.
ஆனா இவங்க பிளான் வேற மாதிரி இருக்கு, ஒர்க் அவுட் ஆகுதா என்னன்னு தெரியல.
ம்.
அண்ணாமலையை பத்தி பேசும்போது கே எஸ் அழகிரி நேத்து போராட்டம் நடத்தினார்ல, அதை கலாய்ச்சி விட்டுருக்காரு மனுஷன்.
ஆ. ஆமா.
என்ன சொல்லியிருக்காரு, நாலு பேர் தானே போராடினாங்க, அதை வந்து என்ன சொல்றாரு, காங்கிரஸோட கை சின்னத்துல கூட அஞ்சு விரல் இருக்கு, ஆனா கே எஸ் அழகிரிக்கு பின்னாடி போராடினவங்க நாலு பேர் தான், அதுல பிரஸ் பீப்புளே அதிகமா இருக்காங்க இவங்களோட அப்படின்லாம் சொன்னாரு.
என்னன்னு? ம். <laughs> நாலு பேர் தான். ஆ.
சரி, கே எஸ் அழகிரி என்ன அங்க போராடிட்டு இருந்தாருன்னு விசாரிச்சா என்ன சொல்றாங்க, கும்பகோணத்துக்கு ஏதோ ஒரு கல்யாண நிகழ்ச்சிக்கு போயிருக்காரு.
ஆ. ஆ. ம்.
போனவர் அங்க இருந்து அந்த திருச்சி டு சென்னை சோழன் எக்ஸ்பிரஸ் இருக்குல்ல, அது கும்பகோணம் வழியா தான் வரும்.
ஆமா. ஆ.
கும்பகோணத்துல டிக்கெட் போட்டிருக்காரு.
ஆ.
டக்குன்னு அந்த ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு இருக்கும்போது ஒரு ஃபோன் வந்திருக்கு, இவங்க தலைவர் அந்த மாதிரி ரெண்டாண்டு சிறைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா, சரி ரயிலை மறிச்சிருவோம்னு வந்த நாலு பேரையும் கூட்டிட்டு இவர் போக வேண்டிய ரயிலையே மறிச்சிருக்காரு.
<laughs> ம். ஆ. ஆ. மறிச்சிருக்காரு.
மறிச்சிட்டு கொஞ்ச நேரம் அவங்க போலீஸ் எல்லாம் பேசணும்னா சரி வாங்கப்பா ஏறி போகணும், அதே ரயில்ல ஏறி சென்னைக்கு வந்திருக்காரு.
மறிச்சு அதுலயே ஏறி வந்திருக்காரா?
தான் செல்ல வேண்டிய ரயிலை தானே தடுத்து நிறுத்திய தானே தலைவன்னு போஸ்ட் ஓட்டுவாங்கன்னு நினைக்கிறேன்.
தானே தலைவன். ஆ, அதான்.
ஆனா நாலு பேர் இருந்தது பெரிய, அவரை வந்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரு மாநில தலைவருக்கே காங்கிரஸ்க்கு இதுதான் நிலைமைன்ட்டு.
ஆ. அது வேற கொஞ்சம் பயந்துட்டே இருந்தாப்புல, எங்க வந்துருமோ ட்ரெயின் அப்படின்ட்டு வேற பயந்துட்டு இருந்தாரு.
ஆமா, பாத்துட்டு இருந்தாரு.
ஆமா. ஆருத்ரா கோல்டு அப்படின்ற அந்த நிறுவனம் இருக்குல்ல, பயங்கர விளம்பரம்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. தங்கத்துக்கு வந்து பயங்கரமான முதலீடு கொடுத்தீங்கன்னா பயங்கரமான லாபம் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி.
ம்.
இப்போ அந்த நிறுவனத்தினுடைய இயக்குனர்ல ஒருத்தர், அது மட்டும் கிடையாது, பாஜக விளையாட்டு பிரிவினுடைய மாநில செயலாளர் ஹரிஸ் அப்படின்றவரை வந்து நீங்க வந்து கைது பண்ணியிருக்காங்க.
ஓ, இந்த விளையாட்டு தான் பண்றாங்களா? மக்கள் வாழ்க்கையில விளையாடிட்டு போயிட்டாரு, நிறைய பண மோசடி ஆருத்ரா.
ஆஹ் அது என்ன இதுல இருந்துட்டு விளையாடுறாங்களா, விளையாடுற போது சேஃபா இருப்போம்னு இதுல வராங்களா நமக்கு தெரியல.
ம். ம்.
ரோ
ஆனா பிஜேபியில இந்த மாதிரி இருக்கவங்கள தான் வரிசையா சேர்த்துட்டு இருக்காங்க போல.
ஆமா, அங்க ஒருத்தர் பிரதமர் மோடிக்கே வந்து ஒரு ரவுடி வந்து வணக்கம் சொல்றாரு.
ஆ? வணக்கம் சொல்றாரு.
ஆமா.
இங்க ஒருத்தர் மோசடி பண்ணவரா சேர்த்திருக்காங்க. மாநில விளையாட்டு பிரிவு.
உம் விளையாட்டுத்துறை செயலாளர். ஆமா.
ஓஹோ.
ஸோ என்னன்னா ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு கோடி இது வந்து மோசடி வந்து அந்த அளவுக்கு நடந்திருக்கு அப்படின்றதுனால வந்து கைது பண்ணியிருக்காங்களா.
ம்.
இதுல இன்வெஸ்ட் பண்ணதெல்லாம் ரொம்ப சாதாரண மக்கள், நல்லா திரை பிரபலங்கள்லாம் வச்சு விளம்பரம் பண்ணி, பஸ்ஸுக்கு முன்னாடிலாம் விளம்பரம் பண்ணி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணாங்க.
ம். ஆமா,
இன்னைக்கு வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களாம்.
அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து யாருன்னு விசாரிக்கும் போது அந்த விளையாட்டு பிரிவோட மாநில தலைவர் ஒருத்தர் இருக்கார்ல, அவர் பேரு ஏதோ ரொட்டின்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அவரோட ரைட் ஹேண்டா இவரு.
ஓஹோ.
அவரே வந்து அண்ணாமலைக்கு ரைட் ஹேண்டு, அவருக்கு ஒரு ரைட் ஹேண்ட் பாத்தீங்களா?
ஆமா, கையை நீட்டிக்குவாங்க, ரைட் ஹேண்ட் அது.
ரைட் ஹேண்ட் அவர் வந்து ஒரு ரைட் ஹேண்டா இருக்காரு. அவர் வந்து நீக்கி இருக்காரு. அவர் அவர் பேர்ல இருந்து ஒரு அறிக்கை வருது, நாங்க அவரை வந்து தற்காலிகமா சஸ்பெண்ட் பண்றோங்கிற மாதிரி.
ஓஹோ ஹோஹோ. ஆ. ம் அதிமுக நிர்வாகி ஒருத்தர் வலுக்கட்டாயமாக வந்து ஒரு பொண்ணை கடத்திட்டு போய் இந்த திருமணம் செய்ய முயற்சி பண்ணியிருக்காரு.
ம்.
அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம். ம்ஹும்.
திருவொற்றியூர் சேர்ந்த மேற்கு மாவட்ட அதிமுக மாணவர் அணி செயலாளர் கோகுலகிருஷ்ணன் இவர் வந்து ஒரு, ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருந்தா சொல்றாங்க.
ம்.
ஆனா அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரிவு ஏற்பட்டிருக்கு, பிடிக்கலன்னு சொல்லி வந்துட்டாங்க.
ஓகே. ஆ.
இருந்தாலும் அது எப்படி அப்படின்னு சொல்லி இவர் கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு. மடக்கி பிடிச்சு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்கப்பா.
அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம அதிமுகலையும் சமீபமா அந்த அதிமுக கவுன்சிலர்கள் பண்ண அட்ரா அட்ராசிட்டிஸ்லாம் பார்த்தோம்.
ம்.
இப்போ நிர்வாகிகளும் வந்து வரிசையா வந்துட்டு இருக்காங்க.
ம். ஆமா.
அதான் எடப்பாடி வந்து அவர் சீட்டே கண்ட்ரோல் பண்ண முடியாம இருக்காரா, அதனால கட்சியை வந்து கண்ட்ரோல்குள்ள வச்சுக்க முடியாம திணறிட்டு தான் இருக்காரு.
கண்ட்ரோல் ஆமா வச்சிக்க முடியாம இருக்காரு போல இருக்கு.
ம்.
அறிக்கை விடுறாரு, அதிமுக இது பண்ணு, அதிமுக இது பண்ணுதுன்ட்டு.
ம். ம்.
நம்ம கட்சியும் கொஞ்சம் பாத்துக்கணும்ல.
ஆமா, நம்ம கட்சியிலையும் நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்குல்ல, அதையும் பார்க்கணும்.
அதானே. ஆமா.
நாடாளுமன்றத்துல சில தினங்களுக்கு முன்பு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வந்து நாற்பத்தஞ்சு லட்சம் கோடி மதிப்பிலான அந்த பட்ஜெட்டை வந்து தாக்கல் பண்ணியிருந்தாங்க.
ஆமா.
அந்த தாக்கல் வந்து தொடர்ச்சியா வந்து நாடாளுமன்றமே நடக்கல, அந்த முடங்கிட்டே இருந்தது.
ம்.
நேத்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கொஞ்ச நேரம் நடந்தது. அந்த நேரத்துல வந்து அவசர அவசரமா அந்த விவாதமே இல்லாம அந்த பட்ஜெட்டுக்கு வந்து ஒப்புதல் கொடுத்துட்டாங்க.
ம்.
ஒன்பது நிமிடங்கள்ல அந்த ஒப்புதல் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு.
அடேயப்பா. ஓஹோ.
அஹ் மூன்றுல ரெண்டு பங்கு ஆதரவு வந்து இவங்களுக்கு தானே இருக்கு. அதனால ஈஸியா அந்த இதை பாஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
இருந்தா கூட எதிர்கட்சிகள் வந்து ஒரு விவாதமே நடத்தல.
ம்.
ஒரு மத்திய பட்ஜெட் அடுத்த ஆண்டு வந்து நீங்க இவ்வளவு செலவு பண்ண போறீங்கன்னு சொல்லியிருக்கீங்க, அதுல விவாதமே நடத்தாம எப்படி இது பண்ணீங்கன்னு அவங்க கொந்தளிச்சிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அதுக்கு நிர்மலா சீதாராமன் சொல்லிட்டாங்க, நாடாளுமன்றமே நடக்கல, முடங்கிட்டே தான் இருக்கு, அதனாலதான் வந்து நாங்க இதை பத்தின விவாதம் வைக்கல, அதனால வந்து இது பண்ணிட்டோம்னு சொல்லியிருக்காங்க.
ம். இல்லாட்டினா மட்டும் எல்லா கேள்விக்கும் கரெக்டா பதில் சொல்லியிருப்பாங்களா?
ம், சொல்லிதான் நிறைவேற்றிருப்பீங்களா, ஒப்புதல் கொடுத்துருப்பீங்களா என்ன
அதானே. எல்லா சட்டத்தையும் அப்படியே நிறைவேத்துறாங்க, பார்த்துட்டு தானே இருக்கோம் நம்ம.
ஆஹ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இன்னொரு பக்கம் சைபர் கிரைம் நடந்திருக்கு பாத்தீங்களா?
ஐயோ, அது ரொம்ப மோசமான கிரைமா இருக்கு.
ம்ஹும்.
இப்பதான் வந்து கிட்டத்தட்ட சமீபத்துல வெளியே வந்து ரொம்ப பெரிய எக்ஸ்பர்ஸ் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட பதினாறு புள்ளி எட்டு கோடி மக்களுடைய தகவல்கள் திருடப்பட்டு சந்தையில விற்கப்பட்டிருக்கு.
ம்.
அந்த எக்ஸ் அதை வந்து இப்பதான் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க தெலுங்கானா போலீசார் சைபராபாத்ல.
தெலுங்கானால வேறயா? அப்ப நம்ம தகவல்கள்லாம் கூட இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
பதினாறு கோடி பேர். ஆ?
என்னன்னா குறிப்பா அந்த அரசு அரசு சார்ந்த ஊழியர்கள், டிஃபென்ஸ்ல இருக்கிற ஊழியர்கள், பொதுமக்கள், வாட்ஸ்அப் டேட்டாஸு, ஃபேஸ்புக்ல இருக்கிற டேட்டாஸு, நீட் படிக்கிறவங்களுடைய டேட்டாஸு, ஃபோன் நம்பர்ஸு, இமெயில்ஸு, ஏகப்பட்ட தகவல் வந்து கிடைச்சிருக்கு.
ம்ஹும்.
பேன் கார்டு டேட்டா ஃபுல்லாக வச்சிருக்காங்களாம்.
ம்ஹும். ஆஹா.
இதை வந்து என்னன்னா ஒரு காமன் பிளாட்ஃபார்ம்ல வெளிப்படையாகவே வித்திருக்காங்க. அது போக கிட்டத்தட்ட ஒரு நூறு ஃப்ராட்ஸ்டர்ஸ்க்கு இந்த டேட்டா வந்து விற்கப்பட்டதா தெரிஞ்சிருக்கு. இவன் ஒருத்தன் கையில டேட்டா மாட்டினதுக்கே இவ்வளவு பெரிய விஷயம்.
ம்ஹும்.
இவங்க வந்து ஒரு நூறு பேர்கிட்ட அந்த டேட்டா கொடுத்துருக்காங்கன்னா அது இன்னும் எவ்வளவு தீங்கு ஏற்படுத்தக்கூடிய செயலா மாறிட்டு இருக்கும் அப்படின்றத பாருங்க.
ஆமா, நமக்கு பிரைவசிக்கும் ஆபத்து, நம்ம பேங்க் அக்கவுண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஆபத்துன்னு சொல்றாங்க. ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது இருக்கு.
ஆமா,
இவங்க வந்து இப்போ கைது பண்ணியிருக்காங்களா?
கைது பண்ணியிருக்காங்க. அடுத்து இன்னும் இதுல இருந்து இன்னும் பெரிய குரூப் இதுல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம். ஓகே.
வந்தாதான் தெரியும் என்னென்ன லிஸ்ட் எவ்வளவு பெருசா போகுது அப்படிங்கிறது.
ம்.
இந்த அம்ரித் பால் சிங் எங்க தான் போனார் வருண்?
ஆமா, அந்த அம்ரித்பால் சிங்கை வந்து பிடிக்கிறதுக்காக பஞ்சாப் போலீஸ் வந்து பயங்கர தேடுதல் வேட்டையில இருக்காங்க.
ஆ.
இருந்தா கூட அவர் ஹரியானால தப்பிச்சு போயிருக்காரு அப்படிங்கிறதுக்கான சிசிடிவி காட்சிகள்லாம் இப்போ வெளியாயிருக்கான். அவர் வந்து பல பேர்கிட்ட அந்த கன் பாயிண்ட்ல வண்டியை வாங்கி மாறி போயிருக்காராம்.
ம். ஆ.
அதுக்கப்புறம் வந்து சில வண்டிகள் அவங்களோட ஆளுங்களே வந்து வண்டியில ஏத்திட்டு போயிருக்காங்க. என்ன விதவிதமான வண்டியில போயிருக்காரு. தள்ளு வண்டியில போறாரு, ரிக்ஷா மாதிரி போறாரு.
ஆ.
அந்த மாதிரியான சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் வந்திருக்கு.
இன்னும் என்ன அந்த காலத்து படம்லாம் நிறைய பாப்பாங்க போல இருக்கு.
நிறைய பார்ப்பாங்க போல, மாறி மாறி போயிருக்காங்க.
ஆ.
அதுல வந்து இப்ப ரெண்டு வண்டியை தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அவர் தப்பிச்சு போன பயன்படுத்தின ரெண்டு வண்டி மட்டும் கண்டுபிடிச்சிருக்காங்க.
வண்டி. ம்.
அவர் வந்து ஹரியானால இன்னைக்கு வந்து ஒரு கொடை வச்சுட்டு நடந்து போற மாதிரி ஒரு வீடியோ வந்திருக்கு. அது அவர் தான் அப்படின்னு வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்களாம்.
ம்.
அது ஹரியானால அந்த குருஷேத்ரா மாவட்டத்துல ஒரு கிராமத்துல இருக்கதா சொல்றாங்க.
ஓஹோ.
அங்க வந்து இப்போ போயிருக்காங்க போலீசார். அவர் அங்கிருந்து வேற இடத்துக்கு கூட ஷிஃப்ட் ஆயிருக்கலாம் அப்படின்றாங்க.
ம்.
அவரை வந்து பிடிக்கிறதுக்கு தீவிரமான இது நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் காலிஸ்தான் ஆதரவாளர்கள் வந்து அவரை அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு போராடிட்டு இருக்காங்க. இது எங்கே போய் முடியுங்கிறது போக போக தான் தெரியும்.
ம்.
அவர் அரெஸ்ட் பண்ணாதான் தெரியும்.
பா, தெரியும். ஆ.
இந்த போலீஸ் அரெஸ்ட்னு பேசும்போது ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் வீட்டில் வந்து அந்த கொள்ளை போச்சுல்ல, அது தொடர்பாக வந்து அவங்க புகார்ல கொடுத்திருந்த அளவை விட அதிக அளவுல ரெக்கவரி பண்ணியிருக்காங்களாம்.
ஆ. ஆமா.
அவங்க குறிப்பிட்ட ஒரு நகை வந்து இவ்வளோ காணாமல் போயிருக்குன்னு சொல்லியிருக்காங்களாம்.
ஓஹோ ஹோஹோ. ஆ.
ஆனால் ரெக்கவரி பண்ணது அதோட அதிகமாக இருக்காம். அதனால வந்து அவங்கள்ட்டையும் விசாரணை நடத்தலாமா அப்படின்னு போலீஸார் வந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்களாம்.
ம். ஓஹோஹோ, இது வேறயா?
ம் அதான்.
ஹிண்டன்பர்க் ரிசர்ச் நிறுவனம் வந்து நாளைக்கு இன்னொரு புதிய பெரிய குண்டை தூக்கி போடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே அதானியை போட்டு பன்னெண்டு லட்சம் கோடி காலி, அடுத்து ஒருத்தர் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
அது இந்தியாவிலேயே யாரா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க.
ம்
அதானிக்கு அடுத்து ஏழை யார் இருக்கா அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருந்தாங்கன்னு வைங்களேன்.
இல்ல, அதானி பார்ட் டூவே வருமானலாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க.
வருமா அப்படின்லாம் கூட இருந்துச்சு.
ஆ.
ஆனா வந்தது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஜாக் டார்சோ. இவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ட்விட்டருடைய கோ ஃபவுண்டர், முன்னாள் சிஇஓ. அதுல இருந்து விலகி வந்துட்டாரு. அப்புறமா வந்துட்டு இப்போ வந்து பிளாக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேமெண்ட் கம்பெனி வந்து ஒண்ணு நடத்திட்டு இருக்காரு.
ம்
ஸோ அந்த கம்பெனி கிட்ட யூசர்ஸ் கம்மியாக தான் இருக்காங்க, ஆனா வந்து பெரிய அளவு யூசர்ஸ் இருக்காங்கன்னு முதலீட்டாளர்களுக்கெல்லாம் வந்து தவறான கணக்கு காட்டி முதலீடை வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட்டை வந்து வெளியே விட்டாங்க.
ஓஹோ. ம் ம்
கிட்டத்தட்ட ஐநூத்தி அறுபத்தஞ்சு மில்லியன் ஜாக் டார்சாக்கு வந்து ஒரே இரவுல வந்து சொத்துல காலி.
காலி ஆயிடுச்சா?
ஆமா, அவருக்கு நாலு புள்ளி நாலு பில்லியன் டாலர் இருக்கு சொத்து, அது வேற விஷயம்.
ம்
அதுல ஐநூத்தி அறுபத்தஞ்சு ஒரே இரவுல காலியா போச்சு.
ம்
உம் நடிகர் அஜித் குமார் அவருடைய தந்தை திரு சுப்பிரமணியம், வயது எண்பத்தஞ்சு, அவர் இன்னைக்கு வந்து காலமாகியிருக்காரு.
ம் அவருக்கான இரங்கலை நம்ம பதிவு பண்ணிக்கலாம்.
பங்குச்சந்தை குறித்து புரிதல் இருக்கும் மீம் கிரியேட்டருக்கு மாதம் ஒரு லட்சம் சம்பளம் கொடுக்கும் அளவுக்கு பெங்களூரு சேர்ந்த ஸ்டாக் ப்ரோ என்ற நிறுவனம் அறிவிப்பு.
நான் வேணா மீம் கிரியேட்டர் ஆகிடவா அப்படின்னு கேட்குறாங்க.
ஸ்கூல் டேஸ் பேஜ் போட்டி.
நைன்டிஸ் கிட்ஸ் தாமரை மலர் போல் அமர்ந்திருக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களே அப்படிமா ஹெட் மாஸ்டர் அப்படி கெத்தா உட்காந்துருப்பாராம்.
எங்கள் கட்சிக்காரர்களிடம் நான் வித்தியாசம் பார்ப்பது இல்லை சசிகலா.
ஆமா ஆமா, உங்க கட்சிக்காரர்கள் தான் உங்களை வித்தியாசமா பாக்குறாங்க அப்படின்றாங்க.
கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை அலையா ஒரு தலை கூட இல்ல மாமா
அலையா மாப்ள அப்படின்னு கே எஸ் அழகிரி போராட்டம் சொல்றாங்க.
போராட்டத்தை சொல்றாங்க. ம்.
இதோ வந்துட்டேன்.
Rahul Gandhi வெர்சஸ் அந்த பிஜேபி சொல்லியிருக்காங்கல்ல, அதனால ஒரு பக்கம் காங்கிரஸ் வந்து பழி வாங்கிட்டாங்க, இது ஒரு பழிவாங்கல் நடவடிக்கைன்றாங்க.
ம். ஆமா. ம்.
பிஜேபில இருந்து சட்டப்படி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அடுத்த வருஷம் தேர்தல் வேற வருது. ஒரு முக்கியமான விஷயத்தை செஞ்சு வச்சிருக்காங்க.
ஆமா க ஆமா, கர்நாடகாவில் வேற தேர்தல் வருது. அங்க காங்கிரஸ் தான் கொஞ்சம் லீடிங்ல இருக்க மாதிரி இருக்கு.
ம். ஆமா.
இதுல அது ஏதாவது எதிரொலிக்குமாங்கிறதும் பார்க்கணும்.
ஆமா.
அதனால ஒரு வார மாதிரி தானே இருக்கு.
கண்டிப்பா பயங்கரமா நீங்க வைக்கக்கூடாத இடத்துல நீங்க கை வச்சிட்டீங்க, இனிமேல் நாங்க சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் ஒரு பக்கம் ரெடியா இருக்காங்க.
ம். ம். கே எஸ் அழகிரி ரெடியா இருப்பாரு.
ரெடியா இருப்பாரு.
நாலு பேர், அந்த நாலு பேரை கூட்டிட்டு நேரம் ரெடியா இருப்பாருன்னு நினைக்கிறோம்.
போர், ஆமா போர் அப்படின்னு வந்து காங்கிரஸ் வந்து பிரகடனத்தை அறிவிச்சிட்டாங்க.
ம். அறிவிச்சிட்டாங்க. அதனால வார் பிகின்ஸ் அப்படிங்கிற விருதை கொடுத்துடலாம்.
ம். கொடுத்துருவோம், கிளம்பிடுவோம்.
கொடுத்துட்டு கிளம்பிடுவோமா? ம், நன்றி.